தங்கா
அக்கா எப்படிக்கா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா அக்கா?
நல்லா இருக்கிறேன். ஏ என்ன ஏ
ஏங்க என்ன பார்க்காத ரேஷன் அரிசியில நீங்க சோறே தூண்டுறது இல்லையாமே.
ரேஷன் அரிசியில சோறு தோன்றது. ஏய்
ஐயோ ஐயோ, என்ன இது போனீங்க?
என்ன அவதாரம்?
அள்ளி அள்ளி கொடுத்த அடி காந்தா.
ஏய் என்ன அவதாரம் உனக்கு இது?
என்ன அவதாரம் கேட்கிறாயா மகளே?
ஐ சொல்லு அப்பா. ஏய் சரி அழாத சொல்லு ராஜா.
நான் செய்யாத பாவங்கள் கிடையாது மகளே.
அது கம்பெனிக்கே தெரியும் நீ ஒரு
உன்னை போல தேவடியால வைத்துக் கொண்டிருந்தேன்.
யார் தேவடா?
அவள் கொடுத்த சாபமடி எனக்கே மகளே.
ஓடிப்போ.
ஏய் என்ன மெயின் ரோடு சென்று.
அம்மா தாயே தாயே, எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள்.
ஏய் சொல்லுப்பா, என்னப்பா உதவி ராஜா?
என்னால செய்ய முடியாது.
ராஜா சொல்லு ராஜா, உன்னால செய்ய முடியல விட நான் செய்யறேன்.
ஆமா அக்கா, என்னால முடியாது, நீயே கரெக்டா செஞ்சுட்டு வந்துரு.
ஏ நான் செய்யறேம்மா.
அவ செய்வா.
எனக்கு ஒரே ஒரு உதவி செய்.
ஏய் என்ன உதவி சொல்லுப்பா, செய்யறேன்.
என் கையோ குஷ்டம் பிடித்து விட்டது, என்னால பிடிக்க முடியாது.
புஷ்பம் முடிச்சிச்சு. இதே
இதை பிடித்து வீசிக் கொள்ளுங்கள்.
எது? ஏய் ஏ ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ, ஏய் ஏய்,
ஏய், என்ன திரும்பி பார்த்துட்டு ஓடி வந்துங்கிற?
அது நாம இருக்குதுடி, அது நாம தொங்குது, அவரு நாம பெருசா தொங்குதுடி.
என்னது எங்கடியா? யோ செட்டி போடாத உட்காந்து ஆம்பளை நல்லா இருக்கியா? தொங்குது தொங்குது நீங்க.
ஐயோ தங்கா, அவனுக்கு நாம தொங்குதுடி.
அவர் மூட்டை ராத்தம். ஐயோ குழந்தை கூட குஞ்சு கையில பிடிச்சி உட்காந்துக்கிறானே, அவன் எல்லாம் எதுவும் கிடையாது. எங்கிட்ட பாத்துறீங்க?
ஐயோ தொங்குது, ஐயோ ஐயோ ஊத்துதுடி அதுல இருந்து.
ஏய் எங்கிட்ட பார்த்த? ஊத்துதா?
ஐயோ
ஏய் தலைவர் போன் பண்ணி மோட்டர் ஆஃப் பண்ண சொல்லு.
ஏய் அதுல இருந்து ஊத்துதுடி.
என்னடியா
அம்மா
தண்ணி எதனா வந்துச்சுதா?
ஆடுது வேற, ஆடுக்குற ஊத்துதுடி.
ஆடிக்கினே ஊத்து. அதான் மோட்டர் போட்டு விட்டுக்கிறாங்க.
ஏடி தூக்கி தூக்கி வேற போத்துடி அதுல.
என்ன அது இரும்பு பைப்பு எங்க தூக்கி தூக்கி போடும்?
ஏய் பைப்பு நாம பாக்கிறதுக்கு இரும்பு மாதிரிதான் இருக்குது, அது தொட்டு பார்த்தா கொல கொலன்னு வேற இருக்குது.
கொலை கொலனுக்குதான். ஏய் டியூப் பைப்பா இருக்குண்டி.
தேவடியா அது டீப்பு பைப்பு தான்.
ஐயா இதுவா என் தாலி அறுக்க என்ன
ஐயோ
ஐயோ என்னைய முண்டை எப்படியா என்னோட சொல்ல தேவையில்ல, நீ பெரிய வந்து நிற்கத்த.
ஆமா, ஆஸ்பத்திரிக்கு போனேன், கொஷ்ட பிடித்து விட்டது. இருட்டு மாட்டான் கைட்டு மேல கைட்டு
ஏய் யூரின் பாத்தியா?
அதுக்கு ஸ்பேனர் எங்க போய் தேடுறதுன்னு தெரியல எனக்கு.
ஓடி போ.
கைட்டு காலி பண்ணிட்டு.
ஏய் நான் தொட மாட்டேன் அதுல.
அக்கா இதுதான் கரெக்டான பொம்பளை.
ஐயோ அதுனாவா?
ஆஹா அக்கா நான் சொல்றது கேளு. 13ஆம் நம்பர் ஸ்பேனர் எடுத்து போய் கைட்டு.
ஏய் ஐயோ அதுனாவா அவ்வளவு பெருசாக்குது, நான் வைக்க மாட்டேன் கையை.
பாலாஜியா பாலாஜியா
பாட்டுன
ஐயோ நான் வைக்க மாட்டேன் அதுல
செல்வராஜ் ஸ்பேனர் கேளு. செல்வராஜ்
இல்ல கடாய் இதா, கடாயா
கையை.
கடை கேளு.
இதா.
சரி கடை மாதா சொல்லு, கடை மாமாவா?
ஏய் ஐயோ உன் காலில் கூட உயிரை அது போ, அப்படி அவ்வளோ போ, அப்படிதான் அப்படி போ. ஐயோ அப்படி போ, அவ்வளோ போ.
வாடா எப்பா எப்பா என்ன சொல்றேன்?
கைட்டு அப்படி
ஏன் என்னோட ஸ்பேனர் இல்லை போடா. நடு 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 நடு.
ஏய் இங்க வராதே, இங்க வராதே. ஏய் ஏய் போடா அப்பி.
அது உட்காரும் போது கையில பிடிச்சி உட்காரு. ரோதனை நம்மளுக்கு இதெல்லாம். ஐயா
ஆ அது பெருசா இருக்குதுடி.
அம்மா
எப்பா இரு இரு, நானே கைட்டு விடுறேன்.
அம்மா, எனக்கு கையில் நல்லா கைட்டுவேம்மா, என்னால கைட்ட முடியல. அந்த டாக்டர் அம்மா டியூப் மாட்டிட்டாங்கோ, நீ புடுங்கி எடுத்துரு.
சரி அண்ணா, ஏன்னா வாத்தியாரே இருந்தாலும் பாம்பா இருக்கு, அவன் மூஞ்ச பார்த்தா நானே கைட்டு விட்டுறேன்.
ஆ பாவமாகுதும்மா, கைட்டுமா கைட்டு.
ஏண்டி இங்க வாடி பின்தாயம்மா இதெல்லாம் நில்ற
அம்மா அம்மா
கைட்டு விடுறேன். என்ன பண்றது, நம்ம தலையேத்த நம்மளோட கூத்த ஆட வந்தான். இந்த மாதிரி போட்டு சொல்ல நமக்கு என்ன தெரியும்?
அம்மா, அடுத்த ஜென்மத்தை உனக்கு புள்ளியா பாக்குற.
என்ன
அந்த டியூப்பை கழட்டி அம்மா.
நீ பொண்ணும் பிறக்க தேவையில்ல, பொண்ணும் பிறக்க தேவையில்ல, 9ஆ கூட பிறக்காத என் வயிற்றுல வந்து.
அம்மா டியூப்பை மட்டும் புடுங்கு.
என்ன ஐயோ என் கர்மம்.
தண்ணி காலை வச்சு ஒரு டைம்.
ஐயோ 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 ஏ கப்பு, ஏ அப்படி கப்பு அடிக்க தெரியாம
ஏய்
அவனுக்கு செட் ஆகி போச்சு. ஏய் ஏய் அங்கே நிப்பா பாரு, போய் போய். டேய் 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 தச்சு போடுவேன்
அடிக்கிறானோ?
அம்மா தாயே, இதை கைட்டு விட்டுருங்க அம்மா.
ஏய், நான் வைக்க மாட்டேன் அதுல.
நீ ஏன் வைக்கிற?
நீ வைக்காத, அவங்க வச்சுக்கிறாங்க, நீ புடி புடி.
நான் வைக்கிறேன்.
நான் வைக்க மாட்டேன்.
அம்மா ஓ தாயே,
ஏய், எங்க பார்த்த நீ?
அம்மா ஓ தாயே.
ஏய், எங்கடா பார்த்த என்ன? அட பொட்டை,
அல்லேலி பொறுத்தாயிடு காத்தா முடியாது.
பயமா இருக்குதுடா அதுல கை வைக்க.